Suriya Maari சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சூர்யா கிட்ட வந்து தாரா வந்து பேசுகிறாங்க. என்னப்பா மாரி வந்து என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கா, எனக்கு இந்த மாதிரி மாலை போட்டெல்லாம் பழக்கம்லாம் இல்லை, நான் என்னை கவனமாக பார்த்துக்கிறேன், எனக்கு இதை பற்றி துளி கூட வந்து நம்பிக்கையெல்லாம் இல்லைன்னு சொல்லி கொடுக்கணும்னு உள்ளே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போய் அத்தையை இந்த மாலையை வந்து போடுறதுக்கு சம்மதம் வந்து தெரிவிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ருத்ராட்ச மாலையை வந்து எடுத்துகிட்டு அப்படியே கொடுக்கணும்னு உள்ளே வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து கதவை தாப்பா போட்டுட்டு இருக்கிறப்ப தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னடா அது ஒன்றும் புரியலையே, மாரி வந்து ஏற்கனவே வந்து மரியா டிசோசாவை வந்து ஏதோ ஒன்றும் பண்ணாங்க, அப்போ என்ன ஆச்சு, ஏகப்பட்ட தில்லுமுல்லாம் பண்ணாங்க, அதே மாதிரி தான் இப்பயும் பண்ணுறாங்களா, இல்லை உண்மையிலே ஏதாவது பிரச்சனை இருக்குமா, ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது கதவை வந்து சரியாக வந்து தாப்பா போடல நம்ம தாரா உன்னை கதவை திறந்துட்டு இவங்க வந்து கரெக்டாக வெளியில் யாருமே வராத அளவுக்கு தாப்பாவை கணக்கச்சிதமாக போட்டுட்டு உள்ளே வராங்க. என்ன அத்தை இன்னும் உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா, இவன் வேணும்னு செய்கிறாளா, இல்லை சதித்திட்டம் இருக்கா, இல்லை உண்மையிலே வந்து உங்களுக்காக ஆதரவாக வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்களா? சத்தியமாக ஆதரவாக இருக்கேன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது நீ எனக்காக வந்து கவலைப்படுவியா, நான் போனால் நீ சந்தோஷம்தானே படுவ மாதிரி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. வாஸ்தவமான பேச்சு, நீங்கள் போனால் ஹாப்பியாக இருக்கிறது நான் தான், ஆனால் அது எப்படி நடக்கணும்னு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல அத்தை. தாராமா எப்போதும் வந்து கெத்தா எத்தனை பேரை வந்து வம்பிழுத்துருக்காங்க, அவங்கள வந்து பழி தீர்க்க தான் எங்கள் அத்தைன்னு ஒருத்தவங்க வரப்போகிறாங்க, தேவியம்மா. தேவியம்மா சித்தர் வந்து இருக்காங்கன்னு சொல்லி முடித்தோடனே அவங்க கையால் தான் உங்களுக்கு ஏதாவது நல்ல காரியம் வந்து நடக்கணும். அப்படி இருக்கும்போது அது வரைக்கும் நீங்கள் பத்திரமா வந்து இருக்க வேணாமா, கூடிய சீக்கிரம் தேவியம்மா வரதான் போகிறாங்க, வந்தாங்கன்னா என்ன மாதிரி பிரச்சனையை ஆக்குவாங்கன்னு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. டேய் என்கிட்டயே வந்து என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கியா, அந்த தேவி வந்தாலும் சரி யார் வந்தாலும் திருப்பி நான் அமுச்சு வச்சிருவேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாறி வந்து அடித்து சவுத்தோட சவுத்தாக பிடிச்சி வச்சுருக்காங்க. நானும் போனால் போகட்டும் போனால் போகட்டும்னு பார்த்தா என்ன ஓவராக தான் துள்ளிக்கிட்டு இருக்கேன்னு தாரா வந்து ஆவேசமாக வந்து பஞ்ச் டைலாக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டம் வந்து யார் வந்தாலும் நான் வந்து விட மாட்டேன், இந்த வாட்டியும் தேவியை நான் பத்திரமா அமுச்சு வச்சிருவேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்துச்சு பாருங்க கோவம் நம்ம மாறிக்கு. திருப்பி கையை பிடிச்சி முறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன நினச்சிட்டு இருக்க, நீ பேசுகிற பேச்சுக்கெல்லாம் அடங்கி போகிறதுக்கு நான் ஒன்றும் பழைய மாதிரி இல்லை, திருப்பி கொடுக்குற மாதிரி உனக்கு என்னென்ன சிறப்பாக செய்யணுமோ அது எல்லாம் நான் தரதான் போகிறேன், உன்னால் கண்டிப்பாக இங்கேருந்து எஸ்கேப் ஆக வாய்ப்பே இல்லை, தேவியம்மா வரதான் போகிறாங்க, உன்னை அமுச்சு வைக்க தான் போகிறாங்க, இங்கேருந்து நீ தப்பிக்கணும்னு ஆசைப்பட்டால் இந்த மாலை வந்து போட்டுக்க, அதுவும் என் தேவியம்மாக்காவை மட்டும்தான், அவங்க கையால் தான் உனக்கு ஏதாவது நல்ல காரியம் வந்து நடக்கணுங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு வெளியில் வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து கதவு திறக்கிறப்ப வாசலில் வந்து நிற்கிறாங்க சங்கரபாணி. என்ன ஆச்சு, சிஸ்டர்கிட்ட வந்து அறிவுரை தானே கூற போனேன், அதுக்கு எதுக்கு கதவெல்லாம் தாப்பா போடுற அப்படின்னு சொல்லி சங்கரபாணி கேட்டோன்னே, உங்களுக்கு புரியலையா நான் சொல்கிறது, உங்கள் சிஸ்டர்கிட்டே கேளுங்க, அவங்க கதை கதையாக சொல்லுவாங்கன்னொன்னே கையை முறுக்குனது வலியாக இருக்குது போல இருக்குது. அந்த இடத்துல நம்ம தாராக்கு கையை பிடிச்சிட்டே இருக்காங்க. என்னாச்சு சிஸ்டர், இந்த மாலை வந்து நான் போட்டுக்கணுமா? அப்போ தான் தேவி வர வரைக்கும் நான் பத்திரமா வந்து இருக்க முடியுமா? தேவி வந்தோன்னே இந்த வீட்டுக்கு என்ன அமுச்சு வச்சிருவாளாம். இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. தேவி எப்படி இங்கே வர முடியும்? அவங்க தான் அந்த ஊரில் தானே இருக்காங்க. அந்த ஊரில் இருக்கிறப்ப இங்கெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம எப்படி இருந்தாலும் தப்பிச்சிருவோம் சிஸ்டர். முதல்ல வந்து நம்ம கையை கொண்டு போய் காட்ட வேண்டிய இடத்துல காட்டிட்டு வந்துடுவோன்னு சங்கரமணி சொன்னதுனால வந்து அங்கே வந்து போயிட்டுருக்காங்க. அங்கே தான் நம்ம தாத்தாவும் குழந்தையும் வந்து வராங்க. என்ன வேகாத வெயிலில் வந்து குழந்தைய எங்கே தூக்கிட்டு போகிறீங்க? இது மாதிரி போட்டு விட்றேன்னு இருக்காங்கம்மா ஃப்ரீயாக. குழந்தைக்கும் வந்து ஹெல்த்து வெடி நல்லா இருக்கும்ல. சரி சரி பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே குழந்தைய கூட்டிகிட்டு அதே இடத்துக்கு வந்து வராங்க, ஒரு ஆஸ்பத்திரிக்கு. அந்த ஆஸ்பத்திரியில் வந்து தாராவும் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க கையை கொண்டு போய் காட்டலான்னு சொல்லிட்டு, சிஸ்டர் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம் சிஸ்டர், தாமதமாகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு டாக்டர் உள்ளே வந்து பார்க்கலான்னு போகிறாங்க. இப்போ தாராம்மா எங்கேருந்து வந்து எந்திரிச்சாங்களோ அதே இடத்துல தான் வந்து நம்ம தாத்தாவும் குழந்தையும் உட்காந்துட்டு இருக்காங்க, தேவி அம்மாவும். அதாவது என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் தான் அடுத்தது, வேறு யாரும் இல்லை, நம்ம தாரா அம்மாவை தான் டாக்டர் வந்து பார்த்துட்ருக்காங்க. அடுத்தது நம்ம தேவி அம்மாவும் தாத்தாவும் போகிறப்ப நேருக்கு நேராக வந்து பார்க்க போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ஒரு பக்கம் டாக்டர் வந்து கலாய்க்கிறாங்க, நீங்கள் உண்மையிலேயே வந்து நல்லா பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி, என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, என் சிஸ்டர் கையை வந்து நல்லா பாருங்கள் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் எப்போதும் இப்படி தான் காமெடியாக பேசிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நல்லா கையை வந்து அமுக்கி அமுக்கி பார்க்குறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, கை ரொம்ப நல்லா தான் இருக்குது, நீங்கள் இனிமேட் கையிலலாம் வெயிட்லாம் தூக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சரி டாக்டர்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து தாராவும் நம்ம தேவி அம்மா கையும் வந்து பக்கத்து பக்கத்தில் உரசலான்னு வரப்ப கரெக்டாக வந்து கையை பிடிக்கலான்னு வராங்க. நம்ம தேவி அம்மா வந்து தாரா கையை அப்போன்னு பார்த்து ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க சிஸ்டர். உடனே தாரா வந்து திரும்பிடுறாங்க. ரெண்டு பேரோட கை வந்து ஒரு ஒரு வாட்டியும் பற மாதிரி இருந்திருக்கு. ஆனால் பட்டிருந்தா நிச்சயம் வந்து அவங்க கையெல்லாம் வந்து எரியிற மாதிரி ஃபீல் ஆகிருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து சிஸ்டர் வந்து கூப்பிட்டுருந்தனால ரெண்டு பேருக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து வந்ததுனால அப்படியே கொஞ்சம் தள்ளி போயிட்டாங்க. இப்போ டாக்டர் வந்து உள்ளே வந்து கூப்பிட்றாங்க. வாங்கணுன்னே குழந்தைய வந்து பத்திரமா என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு அப்படியே அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நான் இந்த குழந்தைய வந்து பெற்றவங்களோட அம்மா அப்பாவை கண்டுபிடிச்சி பத்திரமா கொண்டு போய் சேர்க்கணும் தான் நினைக்கிறேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தாத்தா பேசிக்கிட்டு அவங்களும் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து பேரெல்லாம் வைக்க போகிறாங்க போல இருக்குது. எப்படி இருந்தாலும் வந்து மாறி குழந்தையும் கிடச்சிரும். கிடச்சோன்னே வந்து பேர் வந்து வைக்கலாமே. ஆல்ரெடி பார்வதியை அத்தை உங்கள் குழந்தை கண்டுபிடிக்கிறதுக்கே 20 வருஷம் ஆயிடுச்சு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் மாரிக்கு எப்போ குழந்தை கிடைக்குன்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம நாளைக்கே நல்ல பேராக வந்து வச்சிடலாம் குழந்தைக்குன்னு அரவிந்த் வந்து பேசுகிறாங்க. ஜெகதீஷ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி என்ன முடிவோ நல்ல பேராக வச்சா சரி, என்ன பேர் வைக்க போகிற குழந்தைக்குன்னு கேட்டோன்னே ஹர்ஷ அரவிந்த் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, என் பேர்லையும் என் ஹஸ்பண்டு பேரையும் சேர்த்து தான் இந்த பேர் வச்சுருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல சூப்பராக சொல்கிறாங்க. பேர் எப்படி இருக்குது, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறாங்க. ஸ்ரீஜா நீ என்ன பேர் வைக்க போகிற? குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம தாராத்தை வந்து பேரை வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது குழந்தை மட்டும்தான் என்னோடது, மற்றபடி இந்த குழந்தைக்கு என்னென்ன செய்யணுனாலும் எல்லாமே தாராத்தை தான் செய்ய போகிறாங்க. அப்படியா, ஓகே ஓகே, ரொம்பவே சூப்பர்மா, பெரியவங்களுக்கு இவ்வளோ மதிப்பு மரியாதை கொடுக்குறல அப்படின்னு நம்ம ஜெகதீஷ் வந்து ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் மாரி வந்து அவங்க ரூமுக்கு வராங்க. குழந்தைக்குன்னு ஆசை ஆசையாக வந்து செயின்லாம் வந்து வாங்கியிருக்காங்க போல இருக்கே. அந்த செயின் எடுத்து கையில் வச்சு பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து சூர்யா வந்து இப்படி மாரிக்கு ஒரு நிலமை வரணுமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுற மாதிரி.